ஹாய், தேங்காய் வெங்காயம் தக்காளி எதுவுமே இல்லாமல் ரெண்டே நிமிஷத்தில் குயிக்காக ஒரு சட்னி வந்து ரெடி பண்ணிடலாம். அந்த ரெசிபி பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஒரு ஸ்பூனு, கடலை பருப்பு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன், உளுத்த பருப்பு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதை நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் 4 பல் பூண்டு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ காரத்துக்கு வந்து நான் காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், 3 மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ மிளகாய் வேணுமோ அதை போட்டுக்குங்க. அதையும் போட்டு நல்லா செவக்க வறுத்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் வந்து போட்டிருக்கேன். அது போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பச்சை வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலை தான் அது, அது ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையுமே போட்டு வந்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்துட்ட பிறகு சின்னதாக வந்து ஒரு சின்ன துண்டு வந்து புளி சேர்த்துருக்கேன் நான். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடச்ச கடல ஒரு 2 ஸ்பூன் போட்டு அதுவும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உடச்ச கடல போட்டுட்டு ரொம்பலாம் வதக்க வேணாம், ஆஃப் பண்ணிடணும். போட்டு ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கொஞ்சம் அதையுமே அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இது தாளிப்புக்கு வந்து அதே கடாயிலே வந்து எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு கடுகு போட்டு அது பொரிஞ்சதும் கருவேப்பிலையும் போட்டு நம்ம அதில் தாளிச்சது வந்து ஊற்றிக்கலாம் அந்த சட்னியில். இது வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, பொங்கலுக்கெல்லாம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்கா?